இது பார்த்திங்கன்னா வண்டி சர்வீஸ் கொண்டு போயிருந்தேன் அந்தன்னைக்கு எடுத்த வீடியோ. வண்டி சர்வீஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமில் போய் என்னென்ன மாடல் வந்திருக்கு, இன்னைக்கு டேட்டுக்கு என்ன ரேட் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கே போனால் வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னாங்க. ஒரு ஒரு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. சரின்னு சொன்னால் பில்லு காமிச்சாங்க. எனக்கு ஒரு மாதிரி shock ஆகிட்டு, என்னடா இவ்வளோ ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு. லேபர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 1300 போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு வாஷுக்கு வந்து 300, 400, சாரி 400 போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் சேஞ்சுக்கு தனித்தனியாக போட்டு 1900 வாங்கியிருந்தாங்க டோட்டலாக. எனக்கு அப்போ தான் தோணுச்சு, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு எல்லோரும் ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் போட்டு உட்காந்துட்டோம்னா ஒரு 4 வண்டி வந்தால் போது, லைஃப் லாங் செட்டில் ஆயிடலாம் மாட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படி ஏமாத்துறாங்க தெரியுங்களா? ஒரு லேபர் சார்ஜு ஒரு மணி நேரத்தில் 1300 எங்காச்சும் வாங்கினா அந்த வண்டி ஏற்கனவே பெட்ரோல் அடிச்சே சமாளிக்க முடியல, இவங்களுக்கு பத்தாததுக்கு இது கொடுத்துட்ருக்கிறதா இருக்குது.